ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிற வீடியோ போட சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து லைவில் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ எப்போவுமே வந்துட்டு நான் தலை குளித்தாங்க மறுநாள் வந்துட்டு எனக்கு எண்ணெய் வச்சே ஆகணும், இல்லை அப்படின்னா தலைவலி எடுத்துரும். ஸோ காலையில் தலைக்கு எண்ணெய் வச்சு தலையை கொஞ்சம் அழகாக்குன அப்புறம் தான் எனக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ண தோணும். ஸோ இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. சில பல இலை தழைகள் எல்லாம் சேர்த்து வந்து கொஞ்சம் கருமையாகிறதுக்காக முடி வளர்ச்சிக்காக ரெடி பண்ணேன். ஸோ வந்துட்டு முடி வந்துட்டு கருமை கொடுத்துருக்குது, ஆனால் முடி வளர்ச்சி இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எப்போவுமே நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஸோ அந்த மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நம்மளோட வாழ்க்கையிலே இல்லை, என்னோடய பழக்கமும் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு முடி வந்து கருமை கொடுத்துருக்குது, ஆனால் முடி வந்துட்டு என்ன சொல்கிறது, கொட்டுறது ஸ்டாப் ஆகிடுச்சு. காலையிலே கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி வந்து கரெக்டாக ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சேன். ஸோ அந்த நம்ம வேலையை முடிக்க 6 மணி ஆகிடுச்சு. 6 மணி ஆனோடனே தம்பி ஆதிக்குட்டி எந்திரிச்சிட்டான்.
அப்பாங்கடி, அப்பாங்க,
ஸோ அவள் கொஞ்ச நேரம் படுத்து நம்ம மடியில் படுத்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான்.
அக்கா இங்க, அக்கா இங்க சாமி,
சமைக்கணும் எந்திரிப்பா அப்படின்னு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டான். ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம், ஃபோன் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருந்தான் நான் வீடியோ எடுக்கவும். ஸோ இன்றைக்கி எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த வீடியோ அப்லோடு பண்ணுவேன்னா என்னங்கிறது எனக்கு தெரியாதுங்க.
ஒன்று சாமி, சுச்சோ, ஆமா சாமிக்கு என்ன பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்பா கூப்பிடு,
ஸோ ஒரு கிரகப்பிரவேசம் இருக்குது, பால் காய்ச்சுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஸோ அதுக்காக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு போகலான்னு தாங்க கிளம்பியிருந்தேன். போக முடியுதா என்னன்னு தெரில.
அப்பா
போனேன்னா அந்த வீடியோ அப்லோடு பண்ணுவேன், இல்லாட்டி இந்த வீடியோ ஸ்டாப் ஆயிருங்க.
கூப்பிடு.
அப்படியே ஆதிக்குட்டியை கொஞ்சோண்டு பேச்சு கொடுத்தேங்க. நம்ம அப்பா இங்கே, அம்மா இங்கே, அக்கா இங்கே, தூங்குனியா அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுத்து, டாட்டா சொல்லு, பாய் சொல்லு, ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன்.
அச்சோ,
ஸோ ரொம்ப அழகாக பேசியிருந்தான். அதிலே கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு.
போயிடுச்சு அக்கா.
காலையில் 5 மணி இருக்குங்க. அப்போயே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சமையலுக்கு. ஏன் இப்படி போத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குளிர் செம்ம குளிருங்க, பயங்கரமான குளிர். ஸோ என்னால் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கையிலே குளிர் தாங்க முடியலை. குளிரை பார்த்தோம்னா பாப்பா ஸ்கூல் அனுப்பணும். ஸோ அவளுக்காக சடனாக வந்துட்டு சொரக்காய் கூட்டு சாப்பாடு செஞ்சு அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஸோ சாப்பாடு இப்போ கொடுக்கறதில்ல, ஏன்னா அவளுக்கு ஆஃப் டே ஸ்கூல் போயிட்டுருக்கனால. ஸோ அவளுக்காக சொரக்காய் கூட்டு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு விசேஷத்துக்கு ரெடி ஆயிட வேண்டியதான். ஆதிக்குட்டி என்னை எப்படி கொன்னி காட்டுறான் பாருங்கள்.
அவங்க அவங்க அவங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல் பார்த்திங்கன்னா, சாதம், நைட்டு செஞ்ச வந்துட்டு என்ன சொல்கிறது பீக்கங்காய் பொரியல் காலி ஆகிடுச்சுங்க. அவ்வளோ பீக்கங்காய் செஞ்சு காலி ஆகிடுச்சு. ஸோ அப்பா வீட்டுக்கு போயிட்டு பறிச்சுட்டு வந்த பீக்கங்காய் அது. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டு. என்ன கூட்டு தெரியுமா? சொரக்காய் கூட்டு. சொரக்காயும் பாசிப்பருப்பும் போட்ட கூட்டு செஞ்சேன். இன்றைக்கி சாப்பாடு அவ்வளோதான். சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம விசேஷத்துக்கு கிளம்ப வேண்டியது.
பால் காய்ச்சல் தமிழில் சொல்கிறேன், இங்கிலீஷில் வந்து கிரகப்பிரவேசமா? ஆமாங்க, அதுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம், எங்கள் ஊரில் எப்படி கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையிலே முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோன்னு தான் சொல்லணும். இவன் வீட்டில் சாப்பிட்டு போகிறான், நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகிறது அங்கே போய் செரிச்சிடும், செரிமானம் ஆயிரும். பிறகு அங்கேருந்து சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தோம்னா அங்கே சாப்பிட்ற சாப்பாடு இங்கே செரிமானம் ஆயிரும். ஸோ நானும் என் கொழுந்தனார் ஒய்ஃபும் தான் போயிட்டுருக்குறோம். என் தங்கச்சி ரெண்டு பேரும் போயிட்டுருக்குறோம். அவங்கள காமிக்க கூடாதாம்மா, அதனால அவங்க பேக் கேமரா பேக் பொசிஷன் மட்டும் காமிக்கிறாங்க. அவங்க மூஞ்சியை காமிக்க மாட்டாங்களாம்மா. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. பார்த்தீங்களா வீடு எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் சைடு இப்படி தான் பண்ணுவாங்க. அது இங்கே வாப்பா, பாய்.
ட்ரெஸ் என்ன அது நான் தான் சொல்லி விட்றேன். ட்ரெஸ் எடுக்க வேணாம், ட்ரெஸ் எடுக்க வேணாம்.
இது ஒரு ரூமு. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா எங்கிட்ட ஆப்போசிட்டில் கிச்சன். ஆமாம், நல்லா இருக்குங்க வீடு. எங்கள் சைடு இப்படி தான் இப்போ உள்ளவங்க இந்த மாடலில் கட்டிகிட்ருக்காங்க. இது வந்து கிச்சன். அப்புறம் இந்த சைடு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பால் காய்ச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இங்கிட்ட ஒரு ரூமு. அப்புறம் வந்துட்டு இங்கிட்ட வந்து சாமி ரூம். இதாங்க சாமி ரூம். அப்புறம் அப்படியே வெளில வந்துட்டோம்னா இது வந்து பேக் சைடு. பேக் சைடு பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக கிடக்குன்னு. எங்கள் சைடு கிராமத்தில் ஒரு வீடு கட்டினாங்கன்னா இப்படி தாங்க இந்த விலாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொழங்க கொல்லை, ஆடு மாடு கட்டிக்க, ஆடு மாடு வளர்க்க, இந்த மாதிரி கோழி எல்லாமே வளர்க்க நல்லாயிருக்கும்.
மதியானம் வரைக்கும் இருங்க என்ன?
ஏய், ரொம்ப செட்டு நல்லா இருக்கும். ஃபைனலாக முடிஞ்சு அப்படியே வந்துட்டேங்க. ஸோ என்னால் அங்கேருந்து வரையில வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா தம்பி வந்துட்டு என்னை சரியாக சாப்பிடவும் விடலை, அதனால் எடுக்க முடியலைங்க.
வரையில வீடியோ எடுக்கணும், ஃபுல்லாகவே எடுக்கணும்னு நினச்சேன் வீட்டை. ஸோ எங்கள் சைடு எப்படி காமிக்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோமா. போகல எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது. ஸோ அதனால் அவங்களும் ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே மட்டும் போயிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு சாப்பிட்டு வரையில எடுக்கலான்னு பார்த்தா என்னை தம்பி சரியாக சாப்பிடவே விடலை. சாப்பிட்டு முடித்தோடனே இங்கே மாடு கட்டி கிடந்துச்சாங்க. மாடை வந்து நிழலில் கட்டாமல் போயிட்டேன். ஸோ அந்த ஞாபகம் மாடு வெயிலில் கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டக்குன்னு கிளம்பி நடந்தே வந்தோமா. நடந்து வந்தோடனையும் அடுத்த வீடியோ எடுக்க முடியலை. ஸோ பாவமாக இருந்தது மாட்டை பார்க்கையில. ஸோ டக்குன்னு வந்துட்டு மாட்டை வந்துட்டு அப்புறம் பாப்பா வந்துட்டா ஸ்கூல்லேருந்து. அப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடு விட்டுட்டு கொஞ்ச நேரம் எனக்கு அந்த வெயிலில் போயிட்டு வந்து ரொம்ப நடந்து போயிட்டு வந்தோமா, ரொம்ப டயர்டாக தலைவலியாக இருந்ததுங்க. அந்த நேரத்தில் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். ஸோ இப்போ சாயங்காலத்துக்கு சமைக்கணும். மாட்டை அங்கிட்ட அவுத்து விட்டோம்னா காட்டில் மேய்ஞ்சிரும். வந்துச்சு அதை கட்டிட்டு அவ்வளோதாங்க. இப்போ நைட்டுக்கு சமைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதை விட இன்னும் நல்ல நல்ல வீடியோவும் போடுறேன். என்னோடய விஷயத்தில் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் சைடு எப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி நைட்டு என்ன சமைக்கிறேங்கிறதையும் ஷார்ட்ஸில் போடுறேன். பார்க்கலாம் என்ன சமைக்கலான்ட்டு. Okay friends, bye.